Welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன் ஒரு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்ட்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பை எலெக்ஷன் நடக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அரசாணை வெளியாக இருக்கு. ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அரசாணை வெளியீடு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அத்தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு ஊதியத்துடன் கூடிய பொது விடுமுறை அரசாணை வெளியீடு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கார்கள். அதே ந நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான பள்ளி கல்லூரிகள் வாக்குச்சாவடி மையங்களாக அமைக்கப்படுறதுனால பள்ளி கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. Holiday, public holiday, by election to Tamil Nadu M L A election வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்பட இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பப்ளிக் ஹாலிடே ரிலேட்டடான update, Villupuram district shall be for public holiday ten seven twenty twenty four அப்படின்னு. ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பெரும்பான்மையான பள்ளி கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சாவடி மையங்களாக செயல்படுறதுனால ஜூலை பத்தாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை பத்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணிகள் இரண்டு நாட்களில் நிறைவடையும் என்றும் தொகுதி முழுவதும் இருநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்படுவதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூலை பதிமூணாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பை எலெக்ஷன் காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைங்கிற அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. இதுதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ அனுப்புறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.